இந்தியன் வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் சரியில்லாதனால நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க போட்டால் அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது அவ்வளோ கெட்ட வார்த்தை நமக்கு திட்டுவாங்க நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க ஆனா கூப்பிடுங்க கூப்பிடுற தூரத்துல இருக்க மாட்டேன் ஆனா கூப்பிட்ட தூரத்துல இருக்க மாட்டேன் நான் பக்கத்துல இருப்பேன் நீங்க வெக்கத்துல இருப்பீங்க உங்க புருஷன் துப்பத்துல இருப்பாரு அப்புறம் குட்டி பசங்க கட் பண்ணிட்டேன் மெய்யாலுமே மெய்யாலுமே சொல்றேன் நான் மெய் மறந்து சந்தோஷமா இருக்கிறது வந்து சினிமாவில் மட்டும்தான் எனக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படிப்பட்ட எனக்கு இந்த மெய் இன்டர்நேஷனல் மூலமாக இந்த விருது வழங்கிறது விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் நிறைய சொல்றேன் இந்த விருதுங்கிறது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி சந்தோஷம் வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தோஷம் அந்த மாதிரி எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கு நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எனக்கு முன்னாடி விஷயத்த சொல்லும் அது ஒண்ணு வேல்ஸ் யூனிவர்சிட்டி இன்னொன்னு வந்து விக்டரி இன்னொன்னு வந்து விருது நம்ம இந்த உலகத்தை விட்டு விடைபெற வரைக்கும் விடாமுயற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் என்னுடைய இந்த டீம்ஸ் கூட விருது பெற்ற எல்லாருக்கும் அது வந்து வி வந்து வசந்த பாலனை குடிக்கும் வினோத குடிக்கும் அந்த மாதிரி விருது பெற்றவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சமீபத்தில் என்னோட மிகப்பெரிய சந்தோஷம் வந்து என்னன்னா இந்த டீம்ஸ் அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது பாத்தீங்களா எல்லாரும் வந்து ஒரு பேயை வச்சு படம் பண்ணிருப்பாங்க நான் பதிமூணு பேயை வச்சு படம் பண்ணிருக்கேன் ஒன்னு ஒன்னு அப்படியே ராட்சசி பேய் ராட்சசன் எல்லாம் அப்படியே ஒரு 탤ன்ட்டோட அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி நீங்க அத பெர்ஃபார்ம் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு நீங்க எல்லாம் வழக்கமா என்ன பண்ணுவீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்ச படத்தை பாக்குறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க ஆனா நான் என்ன பண்றேன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸை உருவாக்குற ஒரு படத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டத தான் நான் இந்த டீம்ஸ் படத்தை பண்றேன் உண்மையிலேயே கொஞ்சம் காலம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது நிச்சயமா இவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஸ்டார்ஸா இருப்பாங்க அதல வந்து எனக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் அதை முன்கூட்டி நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லைங்களா இவங்க எல்லாம் பெரிய ஸ்டாரா வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பெருமையை தவிர மீது எல்லாம் இந்த பெருமை வந்து உங்களை தான் சேரும் நீங்க அதுக்கடி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அதனால போய் உட்காருங்க எல்லாம் உட்காருங்க ஒரு சில வார்த்தை பேசிட்டேன் கொஞ்சம் பேராவது டீம்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன் அந்த டீம்ஸ் பார்த்ததுல இருந்து யாராவது சும்மா பேச ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம சகஜமா ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்புறம் கூழாங்கல் அதோட பெருமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அதே மாதிரி அதே மாதிரி வந்து தியேட்டர்ல பெரிதா ஜமாக்க என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன முயற்சி தான் சினிமாவை வாழ வைக்கிறதே தவிர பெரிய பெரிய படங்கள்ங்கிறது நம்ம அவசியமா இன்ட்ரெஸ்டிங் தேவையான ஒரு விஷயம் அப்பதான் வந்து திரையரங்குகள் வந்து ஆஹ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அதன் மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியாக இருக்க முடியும் பட் சினிமாவை வாழ வைக்கிறது கூடாங்கல் மாதிரி ஜமா மாதிரி போனா போது டீம்ஸ் மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் ஸோ யாராவது தப்பி தவறி போய் இந்த டீம்ஸ் படத்தை பார்த்துருக்கீங்களா அவங்க கிட்ட மைக்க கொடுங்க ஹலோ சார்

இந்த படம் கண்டிப்பா இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் எடுத்துக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமா இருந்து லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமா இருந்துன்னு வச்சுக்கிங்களா எனக்கு அவ்வளவு ஹாஃப்ல சொன்ன கருத்துக்கள் இது எதையுமே நான் இங்க சொல்லி ஸ்பைலர் வாங்க விரும்பல அவங்க எல்லாரும் தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை பட் செகண்ட் ஹாஃப் பார்த்தேன் எனக்கு அப்படி ஒரு வயசு நிறுத்து போயிட்டு அவங்களோட ஐடியாவை பார்த்து இப்படியும் பார்த்துமே சார் யோசிப்பாரா அப்படின்றது அந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்க எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க ஆப்வியஸ்லி எடுக்காம இருக்க மாட்டீங்க ஸோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு வருத்தம் நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுங்கெல்லாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்கு ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிட்டே இருக்கணும் தீன்ஸ்ல டவுட்ஸ் எதுவும் இல்லை ஏன்னா கேட்டா இங்க தெரிஞ்சுன்ற ஒரு இது பட் உங்ககிட்ட இந்த விஷயத்தை சொல்லணுன்றது மட்டும் என்னோட ஆசையா இருக்கும் சார் ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு இரவன் நிழலா இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த செருப்பா இருக்கட்டும் லைக் நாங்க படம் பண்ணணும்னு நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவா இருக்கு சார் தேங்க்யூ ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு எல்லாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்களை வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கறதே ஏதோ சினிமால வந்தோம் சம்பாரிச்சோம் காரு பங்களாலாம் வாங்கணும் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்ணுறது இருக்குல்ல அந்த சினிமாவை லவ் பண்ணுறதுங்கிறது லவ்ங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நம்ம எவ்வளோ கோவிலும் லவ் வைக்கிறோமோ அவ்வளோ கோவிலும் அந்த அதர் சைடு வந்து நம்ம மேலே லவ் வைக்க மாட்டாங்க சினிமாவும் அப்படிதான் பல நேரத்தில் என்னை கை விட்டுரும் ஆனால் நான் விட மாட்டேன் நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே தான் என்னுடைய வேலை நீங்க சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட் வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஜானர் ஷிஃப்ட் இருக்காது எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா ஏன் நாட் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும் அதுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்த அடுத்த நாள்ல கிடைச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் முதல்ல நம்ம நூறு திரையரங்குல மட்டும்தான் நம்ம கிடைச்சது இன்னைக்கு அந்த படம் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திரையரங்குகள்ல வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு இந்த வெற்றிகரமாக நான் சொல்றது வந்து கம்பாரிசனே கிடையாது இந்த படம் வந்து எத்தனை கோடி எத்தனை நூறு கோடி கிளப்ல கிளப்பில் வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் ஒரு முயற்சி பண்ணேன் அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமா என்னைக்குலாம் படத்தை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படி ரிலீஸ் பண்ற போது யாரோட ரிலீஸ் பண்ணா மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதர்சம் சினிமானா எனக்கு கமல் சார் சினிமானா மூணு எழுத்து கமல் சார்னா மூணு எழுத்து அந்த மாதிரி சங்கர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கத்துக்கிட்டோம் தமிழ் சினிமால பிரம்மாண்டத்தை முதல் முதல கொண்டது சங்கர் சார் தான் லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும் அப்படிப்பட்டவங்களை நான் ரொம்ப கௌரவமா மரியாதையா ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேல பட் வென் இட் கம்ஸ் டு சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கில்லி தாண்ட ஆடுறேன் அந்த சைட்ல ஏதோ ஒரு சின்ன தேட்டர் ஒரு நூறு தேட்டர் எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு போட்டிக்குள்ள வரேன் அவ்வளவுதான் இதுல எந்த விதமான கம்பாரிசனும் கிடையாது பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா அதை பத்தி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இன்னைக்கு காலையில கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்ப நீங்க வந்து இந்தியன் டூ பாத்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க நான் சொன்ன ஃபர்ஸ்ட் டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம் வந்திருந்த ரிசல்ட் வந்ததுன்னா டெபினட்டா அந்த சந்தோஷத்துல அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து டீ இது இந்தியன் டூவை தான் பார்த்துருப்பேன் என் படத்துக்கான ரிசல்ட் சரியா இல்லாதனால நான் தேட்டர் தேட்டரா ஓடிட்டு இருக்கேன் அதனால நான் வந்து இந்தியன் டூ பார்க்க முடியல இதுதான் நான் சொன்ன பதில் பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா இந்தியன் டூக் வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க போட்டா அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முகமே இருக்காது சில மனிதர்கள் கெட்ட கெட்ட வார்த்தை இவ்வளவு கெட்ட வார்த்தை இருக்குன்னா நமக்கு தெரியாது அவ்வளவு கெட்ட வார்த்தை நமக்கு கிட்டுவாங்க இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினைச்சா நிச்சயமா ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும் நம்ம எப்படா போய் சாரை போய் தப்பா சொல்லுவோம் இல்ல அந்த படத்தை பத்தி எப்ப தப்பா சொல்லுவோம் நான் வந்து அரண்மனையில இருந்து கருடன்ல இருந்து மகாராஜால இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவனான இப்ப நான் அந்த ஜமாவுடைய ட்ரைலர் பார்க்கும் போது அதை சொல்றது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது டெபினட்டா இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டா சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையான நம்பிக்கை அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா வேற ஏதாவது பேசணுமா சோ எனக்கு ரொம்ப மகி நான் சொன்ன மாதிரி அந்த முத்தம் வேலை இருக்கு நான் சொல்றது முத்தம்ங்கிறது வந்து போதும் வாங்குறவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு கொடுக்குற வேலை நான் சில நேரத்தில் இந்த மாதிரி பப்பரப்பான்னு பேசும்போது அது ரொம்ப ரசிக்கும்படியா இருக்குங்கிறதுக்காக பேசுறதை தவிர அதுக்கு ஒரு பயங்கர உள்ளர்த்தம்லாம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது உளப்பூர்வமான உளபூர்வமான வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து தேங்க் யூ சார் உங்களுடைய படங்கள் மாதிரியும் உங்களுடைய பேச்சு மாதிரியும் என்றைக்குமே இளமையா இருக்கிறதுக்கான சீக்கிரத்தை நாங்க அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம் சார் சோ அடுத்த தலைமுறைக்கும் அதை நீங்க வந்து கடத்திட்டு இருக்கீங்க அப்படின்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சோ அந்த வகையில வந்து நம்மளுடைய நாமினீஸ்க்கு விருது கொடுக்கணும்னு கால்மையோட கேட்டுக்கிறோம் சார் சோ அடுத்ததா வந்துட்டு